பொன்னேரி அருகே.சோழவரம் இந்து குடும்ப சங்கம் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் குடும்பத்துடன் உற்சாகமாக பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த ஜனப்பன் சத்திரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்து குடும்ப சங்கம விழா நடைபெற்றது. இந்து சொந்தங்களை ஒன்றிணைக்கும் விதமாக நடைபெற்ற விழாவின் முதல் நிகழ்வாக கோ பூஜையும் நடைபெற்றது. இதில் அனைவரும் பங்கேற்று கோமாதாவுக்கு பூஜை செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து விவேகானந்தா பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற பக்தி பாடல்கள் நிகழ்வு வெகு சிறப்பாக இருந்தது. இதனை அடுத்து ஓம்காரா நாட்டியப்பள்ளி மாணவிகளின் நளினம் மிக்க பரதநாட்டியம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பக்தி பாடல்கள், பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அனைவருக்கும் இந்து குடும்ப சங்கம விழா குழு தலைவர் தனசேகர், விழா அமைப்பாளர் ரவிக்குமார் ஆகியோர் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இவ்விழாவில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் பேசுகையில் இந்து சொந்தங்களை ஒன்றிணைக்க வேண்டியதின் அவசியம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் மாதத்தில் ஒரு நாள் அனைவரும் ஏதாவது ஒரு இடத்தில் ஒன்று கூடி கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக கந்தசஷ்டி கவசம் இசைக்கப்பட்டு விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் கந்தசஷ்டி கவசத்தை ஒரே நேரத்தில் பாராயணம் செய்தனர். விழாவின் நிறைவாக இந்து குடும்ப நலத்துறையின் வட தமிழ்நாட்டு மாநில தலைவர் பிரகாஷ் சிறப்புரை ஆற்றினார். அவர் பேசுகையில் இந்துக்களிடம் பக்தி அதிகமாக உள்ளது, ஆனால் தங்களது சக்தியை வெளிப்படுத்துவதில் ஒற்றுமை குறைவாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று பல்வேறு விழாக்களில் அனைவரும் குடும்பத்துடன் பங்கேற்க முன்வர வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இவ்விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் ராமாயணம் புத்தகம் பரிசாக வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமானோர் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர் என்பது.